சிம்ம ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்மத்தை பொறுத்தவரை சிம்மத்திற்கு நட்பு கிரகம், பாக்கியாதிபதி, சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடன் சூரியன் சேர்க்கை ஐந்துல, நான்காம் பாவகத்துல சு புதன் மட்டும், சுக்கிரனுடைய தொடர்பும் ஐந்துல கிடைக்குது. அதாவது சுக்கிரனுடைய தொடர்பு கிடைத்தாலும் செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன் மிக முக்கியமாக சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் பார்க்கப்பட எப்போதுமே பார்வை, சேர்க்கை இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு வலுவாக இருக்கும். இந்த ரெண்டு கிரக சேர்க்கையே சிம்ம ராசிக்கு போதுமான அளவுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்துரும். அதுவும் வந்து தனுசு வீட்டில் இருக்குது ஐந்தாம் பாவத்தில். இது ஒரு முக்கியமான அமைப்பு. ஏன்னா செவ்வாயும் வலு குறையாது, சூரியனும் வலு குறையாது. அப்படிங்கிறனால ராசிநாதன் சூரியன் யோகாதிபதி செவ்வாயுடன் இணைவது நிச்சயமாக அவரவர் லெவலுக்கு ஏற்ப உங்களுக்கான ஆளுமை திறன், திடீர்னு சொல்ல போனாக்கா சர்வாதிகாரம் இல்லாமல் எல்லாருக்கும் பரவலான ஒரு ஆளுமை திறன் உங்கள்கிட்ட இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். சப்போர்ட்டுக்கு பக்கபலங்கிறது, படைபலம், இது எல்லாமே ஒரு வார்த்தையில் சொல்ல போனாக்கா எல்லாமே பக்கபலமாக உங்களுக்கு இந்த மாத அமைப்பில் இருக்கும். சனியோடைய அஷ்டமச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் எடுபடாது, நல்ல நிலைமையில இருப்பீங்க. சிம்மத்திற்கான போட்டிகள் எதுவுமே இருக்காது. நீங்கள் தான் one man army, one man show இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மராசி நபர்கள். இப்போ இதுக்கு முன்னாடியும் ஒன் மேன் ஷோ தான், ஒன் மேன் ஆர்மி தான் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இப்போதைக்கு அது நல்லா ரீச் ஆகும். தனுசு வீட்டுக்கு வர்றதுனால உங்களோட பெயர் நல்லா ரீச் ஆகும். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள், அதாவது சிம்மராசி நபர்களை பொறுத்தவரை மனசுக்குள்ள இன்னும் பெரிய வஞ்சகம் பஞ்சாயத்துலாம் இருக்காது. நான் செய்யறதுக்கான அங்கீகாரம், ஒரு பவரு, உங்களால் தான் முடியும். முன்னாடியும் அதான் உங்களுக்கு நேராகவும் புகழ்ந்து பேசுவாங்க, உங்களுக்கு நீங்கள் போன பிற்பாடும் புகழ்ந்து பேசக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். அவங்களால தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான சுற்று வட்டார அமைப்புகளில் உங்களுக்கான அந்த ரீச்சுங்கிறது நல்ல அமைப்பில் இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்பொழுது சக்திக்கு மீறின செயல் கூட உங்களுக்கு சாதகமாக நடந்து முடிஞ்சிடும். நீங்களே நினச்சி பார்க்கல, நான் கூட இப்படி நடக்க நினைக்கல, அப்படின்னு நடந்துருச்சு அப்படின்னு மனசுக்குள்ளே பேசிப்பீங்க. இப்போ சிம்மத்திற்கு செவ்வாயோட தொடர்பு ஒரு பவராக இருக்கும். ஒன்றும் ஒரு தன்மையாலாம் இருக்க, ஒரு ஆக்டிவாக இருக்கும். செவ்வாய்ங்கிறது ஒரு அதிரடி கிரகம், அடிதடி கிரகம். அப்படிங்கிறதுனால நீங்கள் இடக்கூடிய கட்டளைகளை செய்வதற்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலரும் கொஞ்சம் தயாராக இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட்டு கிடைக்கும். ஆக வேண்டிய கலை காரியங்கள் வந்து எதுவுமே பெண்டிங் இருக்காது, டக்கு டக்குன்னு நடக்கும். கரண்ட் சுச்சுவேஷன் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடும். பெரிய பிரச்சனையோ சின்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிவுக்கு வந்துடும். நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத ஒரே வாரத்தில் சொல்லலாம். அதற்கடுத்த சூரியன், ராசிநாதன் சூரியன், உங்களோட எண்ண அலைகள், உங்களோட மைண்ட் ரீதியாக மனசு ரீதியாக என்ன அலைகள், இதில் ஏதாச்சும் தோற்று போயிடுவோமா, ஏதாவது பலகீனமாயிடுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் அப்படி நடக்காது. நிச்சயமாக நீங்கள் உங்களோட குறிக்கோளில் வில்லுலேருந்து அம்பு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக டார்கெட்டை அடைக்கும். ஸோ டார்கெட்டை சிம்ம ராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட டார்கெட் கோலை வந்து அடையக்கூடிய ஒரு மாதமாக நீங்கள் எடுத்துங்க. உங்கள் டார்கெட் நிச்சயமாக வெற்றி பெறும். இது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் எடுத்துக்கலாம். உங்களுடைய குறிக்கோள் பயண அமைப்புகள் நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு அடுத்ததாக உங்க கூட சேரக்கூடிய நபர், நீங்கள் ஏதாச்சும் ஒரு நபரோட சேர்ந்து ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதம் தான். இப்போ புதன் சுக அமைப்பில் இருக்குது. சுகாதிபதி வீட்டில் புதன் ரெண்டுக்கும் பதினொன்று கூடிய கிரகம் புதன் வந்து இந்த நான்காம் பாவத்தில் இருக்கிறதுனால சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், பேச்சுவார்த்தை மூலியமான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்கள் பக்கம்தான், சாதகம்தான். ஸோ எல்லாமே உங்கள் பக்கம் உங்கள் பக்கம்னு சொல்கிறோமே அப்படின்னா, இப்போ ஒரு சில காலகட்டத்துக்கு முன்னாடியே போன மாதம் நீசமாக இருந்துச்சு. சில விஷயங்களை என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ அதெல்லாம் ஒரு பலகீனமான சூழ்நிலை தானே, அதுலேருந்துலாம் வெளில வந்துடுவீங்க. அப்போ சாதகமான சூழ்நிலைகள் வருது. ஒரு டயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதுதான் நல்ல டைமு. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். உங்களுக்கு சில ஐடியாக்கெல்லாம் வெளியிலேருந்து கிடைக்கும். அந்த ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு ச சாதகமாக இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் குழப்பிக்கிட்டு இருக்கிறீங்க, மன நிறைவு இல்லை, இல்லை என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, இப்படிலாம் இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஆலோசனை கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை ஒரு திரும்ப திருப்பி பார்ப்பீங்க, பிரட்டி பார்ப்பீங்க, ஜாதகத்தை கொடுத்து என்னென்னு கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸு தான்.
So ஏதாவது செய்யணும், மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும், இல்லை வாங்கணும், ஒன்று விற்கணும், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்ல விஷயம் தானே. இது இப்போதைக்கு செய்கிறதுக்கு நேரமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது கண்டிப்பாக கீழே போகிறதுக்கான, தெரியாமல் பண்ணுற விஷயத்துல தான் கீழே போயிடுவோம். சில பேருக்கு மேலே வந்துடும். அது தெரியாமல் பண்ணுறது. தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுனால எப்படியும் கீழே வரமாட்டோம். ஒன்று நியூட்ரலாக இருப்போம், காப்பாற்றிக்கலாம், இல்லைன்னா மேலே வந்துடலாம். தெரிஞ்சுக்கிட்டு போகிறது எல்லா விஷயத்துலையும் சரி அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு எடுபடும். அதே போல் சுகாதிபதியோட ராசிநாதனை சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கடன் ப்ராப்ளங்கள், ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், முன்னுக்கு பின் முரணான சம்பவங்கள், குடும்ப தகராறு, சொத்து தகராறு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சால்வ் ஆகிறதுக்கு அல்லது சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஒரு சில நபர்கள் இந்த முன்ஜாமீன் போட்டு மாட்டியிருப்பீங்க அடுத்தவங்களுக்காக. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இதை எடுத்துக்கலாம். அடுத்து பாக்கியாதிபதி ஒன்பதாம் தேதி பாக்கியாதிபதி சூரியன் கூட இருக்கிறதுனால பாக்கியங்கள், மன திருப்தி படக்கூடிய பெரிய சம்பவங்கள், பெரிய விஷயங்கள், சில விஷயங்களை போட்டு இழுத்து பறிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்லோவாக சுற்றிக்கிட்டே இருக்கும். வரும் வராது, ஆகும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். சிம்மராசினவர்களுக்கு பாக்கியாதிபதியோட இணைஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால ஸ்லோவாக சுற்றிக்கிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் ஃபயர் மோடுக்கு மாறுவீங்க. ஒரு சில நபர்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நபர்கள் கொஞ்சம் அவசரத்தன்மையில் அதிகமாக இருக்கும். அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபயர் மோட், ஏற்கனவே சொன்ன மாதிரி வில்லுலேருந்து அம்பு எழுதுன மாதிரி உங்களை ஒரு சில நபர்களை இயக்குவாங்க. அந்த அடிப்படையில் சில விஷயங்களை நீங்கள் வந்து செய்து முடிப்பதற்கு இந்த அம்பு பறக்கிற மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகம் தான். எந்த விதத்துலையுமே ஒரு சோட போக மாட்டீங்க. அடுத்ததாக உங்களோட கல்வி அமைப்புகள், படிப்பு ரீதியான ஒரு உயர்வு இந்த காலகட்டத்தில் உண்டு. சிம்மராசி நபர்களுக்கு கல்வி தன்னுங்க, நீங்கள் படித்த கல்வியின் மூலியமாக கல்வியின் அடிப்படையில் ஒரு உயர்வு நிலை அப்படிங்கிறது கிடைக்க வரும். அடுத்து தொழில் ரீதியாக சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க தொழில் ரீதியாக கொஞ்சம் விரிவாக்கம் செய்வது, புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் சில ஒரு சில நபர்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்து சம்பள வேலையில், இதுதான் மெயின், சம்பள வேலையில் சில மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும்.
சிம்மராசி நபர்கள் சம்பள வேலையில் ஒரு மனக்கசப்புடன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், என்னுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லை, எனக்கு அங்கீகாரம் இல்லை, என்னுடைய செயலுக்கு அங்கீகாரம் இல்லை, சம்மந்தம் இல்லாமல் என்னை வந்து மட்டம் தட்டுறாங்க, கௌரவ பிரச்சனையாக இருக்குது, மரியாதை பிரச்சனையாக இருக்குது, நான் சொல்கிறத கேட்குற மாதிரியான சுச்சுவேஷன் இல்லை, இப்படிப்பட்ட மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் இதை மையப்படுத்தின பிரச்சனையில் சிம்மராசி நபர்கள் சம்பள வேலையில் சில இன்னல்களை சந்திச்சிட்டு இருப்பீங்க. சம்பளம் பிரச்சனை இருக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனை கொண்ட சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கௌரவத்தை மைய மையப்படுத்தி சில மாற்றங்களை நீங்களே செய்து கொள்வீர்கள். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வந்து நிற்கும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படி பண்ணுவீங்க இப்படி பண்ணுவீங்க என்பதற்கு பதிலாக உங்களுடைய ஆழ் மனது, உள் மனதை என்ன சொல்லுதோ அதை இந்த மாதத்தில் செஞ்சிருவீங்க சம்பள வேலை விஷயத்தில். ஸோ இப்படி தான் சிம்மராசினவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நகரப்போகுது. ஒரு பெஸ்ட்டான மாதம் தான், ஒன்றும் வீக்கான மாதம் கிடையாது. நல்ல நிலைமையில கிரக நிலைகள் இருக்குது.